இங்கே பாருங்க ஒரு அணிலை. காக்கா குருவி மட்டும் இல்லை, அந்த அணில் பாருங்கள் எப்படி சாப்பிடுதுன்னு. சோறு சாப்பிடுது அணில். அது என்ன பண்ணுது தெரியுங்களா? ஒரே குருவி காக்கா கூட வரக்கூடாது. அது சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் பாருங்கள் குருவியெல்லாம் எப்படி துரத்தும்னு. பயங்கரமான அணில் இது. பார்த்தா குட்டியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இது பாருங்கள் என்னென்ன பண்ணும்னு. ஒரே ஒரு க ஒரு காக்கா குருவி கூட அங்கே வரக்கூடாது. இது மட்டும்தான் சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டுக்கும். எப்படி சாப்பிடுது பாருங்கள். நீங்கள் சாப்பாடு வைங்க, அணில், காக்கா, குருவி, என்னென்ன பேர் சொல்ல தெரியாமல் குருவிங்க எல்லாமே வந்து சாப்பிடும். இது எல்லாமே ஒரு உணவு கொடுத்ததன் புண்ணியந்தான். எவ்வளவோ செய்கிறோம், இதை செய்ய மாட்டோமா? எவ்வளோ ஸ்நாக்ஸ் வாங்கி வேஸ்ட் பண்ணுறோம், என்னென்ன வேஸ்ட்டு செலவு பண்ணுறோம். இது போய் நம்மளால் முடியாதாங்க சொல்லுங்கள். அங்கே பாருங்க, அதை கையில் எடுத்து சாப்பிடுது, வாயில் சாப்பிடுது, என்னென்னவோ பண்ணியது.